ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆண்டவர் நல்லவர். ஆமென். Praise the Lord. தேவனிடத்திலிருந்து அற்புதத்தை எதிர்பாருங்கள். அவர் ஊழியர்களை கொண்டும் அற்புதங்களை செய்கிறார். ஆமென். நீங்க ஜெபிக்கும் போதும் உங்களை கொண்டும் அற்புதங்களை செய்வார். அவர் பயன்படுத்துகிறார், சிலரை கிரியாவுக்கியாய் பயன்படுத்துகிறார். ஸ்மித் ஸ்விங்கிள்வர்த் என்கிற ஒரு வல்லமையான தேவனுடைய மனிதன், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற அளவுக்கு கிருபை பெற்றவர். அநேக மரித்த சரீரங்களை உயிரோடு எழுப்பியவர். போகிற இடங்கள்லாம் அற்புத அடையாளம் நடக்கும். இயேசு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்திருந்தார். சுவிட்சர்லாந்து போயிருந்தார். அநேக அற்புத அடையாளம் நடந்தது. அவர் வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். அரசாங்கம் அதை நம்பாமல் இவர் முறையான லைசன்ஸ் பெறாமல் மருத்துவம் செய்கிறார் என்று அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு சிறை பிடித்தார்கள். முறையான மருத்துவம் செய் முறையான லைசன்ஸ் பெறாமல் மருத்துவ சிகிச்சை செய்கிறார் என்று குற்றம் சாட்டினார்கள். ஜெபம் மிராக்கல் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். உடனே அந்த தங்க வைத்த வீட்டில் இருந்த போதகர் அவரை போலீஸ்காரர்களை ஒரு வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அடிக்கடி பெரிய குற்றத்திற்காக சிறை போகிற ஒரு சகோதரி வாழ்க்கையை காட்டி, இவர் வரவிட்டால் வாழ்க்கை மாறி இருக்காது, இவர் தேவ மனிதன், இவர் ஜெபிக்கிறார், பிரசங்கிக்கிறார், விசுவாசத்தை போதிக்கிறார், விசுவாசத்தில் ஊழியம் செய்கிறார், ஜனங்கள் குணமடைகிறார்கள், இது மருத்துவம் அல்ல என்று விளக்கினார்கள். அந்த போலீஸ்காரர் போயிட்டாங்க. ஆனால் மற்ற போலீஸ்காரர் ஏற்றுக்கொள்ளாமல் அவரை கைது செய்தார்கள். ஆமென். Praise the Lord. நள்ளிரவிலே அந்த போலீஸ்காரெல்லாம் வந்து சொன்னாங்க, ஐயா உங்க மேலே தப்பு இல்லை, விசாரிச்சிட்டோம், நீங்கள் போகலாம். அவர் சொன்னார், போக மறுத்து விட்டார், போக மாட்டேன் என்றார். அவ்வளோ போலீஸ்காரன் முன்னால் மண்டியிட வேண்டும், முழங்கால் போடுங்க, உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன் என்றார். ஜெபித்த போது நிறைய அற்புதம் சிறைச்சாலையில் நடந்தது. கண்ணீர் மல்க அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு ஊழியர்களை பயன்படுத்துகிறார். எந்த ஒரு ஊழியரை அற்பமாக எண்ணாதிருங்கள். தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணாதிருங்கள். ஊழியங்களில் வித்தியாசம் உண்டு. ஆவியானவர் ஒருவர். ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்களேன். ஒன்பது வரம் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒன்பது கனிகளும் இருக்கிறது. கனிகளையும் கொடுத்து வரங்களையும் கொடுத்து ஊழியர்களை பயன்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி நாலு நாலு வாசிக்க கேட்கலாம்.
தம்முடைய தூதர்களை காற்றாகவும்
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும்
தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாகவும் செய்கிறார்.
தம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாகவும் செய்கிறார். ஆமென். தூதர்களை காற்றுகளாகவும். தூதர்னா யாரு? கர்த்தருடைய தூது அறிவிக்கிற ஊழியர் தான் தூதர்கள். அக்கினி ஜுவாலா காற்றா மாற்றுகிறார். கர்த்தர் ஆலயத்து போங்க. தேவ மனிதர்கள் மூலம் வருகிற வார்த்தையை கேளுங்க. தேவ மனுஷன் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். அற்புதத்தை பெறுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரனை சுவிசேஷம் அறிவிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வரங்கள் கிருபை செய்வதற்கும் சில ஊழியர்களை கர்த்தர் வைத்திருக்கிறீர். ஆலயத்துக்கு போகவும் எசப்பா வேதத்தை வாசிக்கவும் தேவனை சார்ந்து கொள்ளும் பிள்ளைகள் கிருபைதார். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.